ஆறாம் பாவகத்தின் மிக முக்கிய பலன்களான கடன், நோய், எதிரி, மாமன், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், வேலையை கரெக்டாக பார்த்துக்கணும். இது கொஞ்சம் சுபத்துவமாக இருக்கும். பிச்சை எடுத்தல் கூட அதுதான். மனபாதிப்பு, கலக்கம் போன்ற இந்த ஆறாம் பாவக அமைப்புகளை முதலில் மேஷ லக்னத்திற்கு ஆறாம் பாவகாதிபதியாக புதன் வரும் பொழுது அந்த ஆறாம் பாவகாதிபதி எங்கே இருக்கிறார் என்பதை பொறுத்து, அந்த ஆறாம் பாவகாதிபதி யார் என்பதை பொறுத்து, அந்த ஆறாம் பாவகாதிபதி யார் என்பதை பொறுத்து அங்கே அவருக்கு அந்த பலன்கள் இருக்கும். புதனுடைய தன்மைகள் என்ன? கணிதம், தாய்மாமன், கணக்கு, கணிப்பொறி, அறிவு, jothidam, செல்போன், இதெல்லாம் அவர் தானே. செல்போன், நூதன கருவிகள், எலக்ட்ரானிக்ஸ் அவர் தான், எலக்ட்ரானிக்ஸ். ஆக இந்த புதன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மேஷ லக்னக்காரருக்கு இந்த புதன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கடனோ நோயோ எதிரியோ மாமன் வம்பு வழக்கு போன்றவைகள் இந்த ஆதிபத்தியங்களோடு கலந்து இந்த காரக அமைப்புகள் செயல்படும்.